பூவிலுள்ள மானிடர்க்கு தேவ மகன் தந்த புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே, பூவிலுள்ள மானிடர்க்கு தேவ மகன் தந்த புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே, அவளுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் நாடி, அவளுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் நாடி, ஆனந்த மிகுந்த பல கீதங்கள் பாடிடும் தேவதாய் மாதம் இது அல்லவோ. இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாருங்கள் தேவதாய் மாதம் இது அல்லவோ. குற்றால மலைச்சாரலில் உள்ளமெல்லாம் உவகையோடு குளிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இதமான மாலை பொழுதிலே இன்று நம்முடைய திருச்சபை மாபெரும் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அதுவும் அன்னை மரியாவுக்கென்று மிகச் சிறப்பான முறையிலே நன்றி சொல்லவும், இந்த மாதம் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் நாம் இங்கு குடும்பமாய் கூடி வந்திருக்கின்றோம். திருச்சபை கொண்டாடக்கூடிய அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாள் என்கின்ற திருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடக்கொண்ட வேளையில் இந்த திருப்பலியில் கலந்து கொண்டு அன்னையினுடைய அருளையும் ஆண்டவருடைய இரக்கத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது உள்ளம் நிறைந்த திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கரவொலி எழுப்பி நமது நன்றியை அன்னை மரியாவுக்கு காணிக்கையாக்குவோம். ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, அன்பு குழந்தைகளே, அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாள் விழாவை இந்த மாதம் முழுவதும் மே 1ஆம் தேதி தொடங்கி 31ஆம் தேதியாக இன்று நாம் அதை நிறைவு செய்து அந்த அன்னை மரியாவுக்கு நாம் நன்றி சொல்லவும், இந்த மாதம் முழுவதும் அந்த அன்னை மரியாள் நமது குடும்பத்தையும் நமது பிள்ளைகளையும் ஆசீர்வதித்த எல்லா நலன்களுக்கு நன்றி சொல்லவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். திருச்சபை ஆண்டினுடைய 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு விழாக்களை கொண்டாடுவதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆனால் இந்த மே மாதம்தான் அன்னை மரியாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக, அதிலும் சிறப்பாக அன்னை மரியாள் வணக்க மாதத்தினுடைய மாதமாக இதை நாம் கொண்டாட வேண்டும் என்று திருச்சபை நமக்கு அறைகோல் விடுக்கின்றது. நம்முடைய திருவழிபாட்டினுடைய கொண்டாட்டம் நமக்கு அதைத்தான் உணர்த்துவதை பார்க்கிறோம். எனவேதான் இந்த வணக்க மாத திருவிழாவை பற்றி இவ்வாறு கூறுவார்கள்: month of Mary, mother of Mary, month of May, mother of Mary என்று சொல்வது உண்டு. இந்த வணக்க மாத திருவிழா கிபி 18ஆம் நூற்றாண்டில் இயேசு சபை அருள் பணியாளர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த அன்னை மரியாவுடைய வணக்க மாதத்தினுடைய மிக மிக ஒரு சிறப்பாக அமைவது, அன்னையை மலர்களால் அலங்கரித்து நமது வீதிகளிலும் நம்முடைய இல்லங்களிலும் கொண்டு வந்து அந்த அன்னையினுடைய மன்றாட்டு மாலையை ஒவ்வொரு நாளும் நாம் பாடலாகவும் தியானித்து பாடக்கூடிய ஒரு சிறப்பாக இந்த வணக்க மாத விழா, வணக்க மாத அன்னையினுடைய விழா இருப்பதை நமக்கு திருச்சபையினுடைய மரபுகள் சுட்டி காட்டுவதாக இருக்கின்றது. அந்த பின்னணியில் நாம் இன்றைய நாளிலே அன்னை மரியாளுடைய வணக்க மாத விழாவை கொண்டாடுகின்ற வேளையில் மரியினுடைய இறைவழி சந்திப்பும் நம்பிக்கை வாழ்வு என்கின்ற தலைப்பிலே நாம் இந்த நாளிலே இறை வார்த்தையை தியானிக்கவும் சிந்திக்கவும், சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நமது அன்றாட பயணங்களில் அந்த அன்னை மரியாள் எப்படி இறைவனுடைய இயேசுவை தன்னை உதரத்திலே தாங்கிக் கொண்டு எலிசபெத் அம்மாளுக்கு உதவினாரோ அதே உள்ளத்தோடு நம்முடைய உள்ளங்கள் எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய உள்ளங்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த பின்னணியில்தான் புனித சிலுவை அருளப்பர் மரியாவுடைய வணக்க மாதத்தை பற்றி இவ்வாறு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்துவது என்பது நாம் விண்ணகத்திற்கு ஏறி செல்லக்கூடிய ஒரு ஏணிப்படியாக இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, இந்த ஆண்டு நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2025ஆம் ஆண்டு மாபெரும் கிறிஸ்து பிறப்பின் யூபிலி ஆண்டை அறிவித்து நாம் அனைவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்க வேண்டும். எதிர்நோக்கோடு கிறிஸ்துவை எதிர்கொள்கின்ற போது அதே எதிர்நோக்கோடு நம்முடைய தாய் அன்னை மரியாவை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு பயணம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு இந்த விழா சுட்டி காட்டுகின்றது. எனவே இன்றைய அன்னை மரியாளுடைய சந்திப்பு எப்படி இந்த மானுட சமூகத்திற்கு ஒரு மீட்பை கொண்டு வந்தது, எப்படி இந்த மானுட சமூகத்திற்கு ஒரு ஆசிரையும் ஒரு இரக்கத்தையும் இன்னும் நாம் எப்படியெல்லாம் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். எனவேதான் நாம் வாழக்கூடிய இந்த அறிவியல் நூற்றாண்டில் 21ஆம் நூற்றாண்டுடைய பயணத்தில் மானுட சந்திப்புகள் எந்தெந்த விதங்களில் இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையான சந்திப்பு, ஒரு பிள்ளை எப்படி வளர வேண்டும், அவர் ஆன்மீகத்தை வளர வேண்டும், நல் எண்ணத்தோடு வளர வேண்டும், கீழ்ப்படிதலோடு வளர வேண்டும் என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையான சந்திப்பு இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையான சந்திப்பு, ஒரு மாணவர் எப்படி நல்ல முறையில் அறிவோடு வாழ வேண்டும், நல்ல ஞானத்தோடு வாழ வேண்டும், குறிப்பாக ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையான சந்திப்பை நாம் பார்க்கலாம். அதே போல முதலாளிகள் தொழிலாளிகள் இவர்களுக்கிடையான சந்திப்பு என்பது ஒரு தொழில் எப்படி வளர வேண்டும், உழைப்பை நாம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இவர்களுக்கு இடையான அந்த சந்திப்பை நாம் பார்க்கலாம். அதே போல பெரியவர்கள் சிறியவர்கள் இடையான சந்திப்பு, பெரியவர்கள் கொண்டுள்ள அந்த உண்மைத்தன்மை, அவர்கள் கொண்டுள்ள அந்த கீழ்ப்படிதல், அர்ப்பணம் நிறைந்த வாழ்வு நமது குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் அநேக விதமான நன்மைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு வகையான சந்திப்பாக இருக்கின்றது. அதே போல பங்கு பணியாளர்களும் இறை மக்களும் இடையான சந்திப்பு என்பது ஒரு பங்கு தளம் ஆன்மீகத்தோடு செயல்பட வேண்டும். ஒரு பங்கு தளமானது அந்த ஆன்மீகத்துடைய அம்சத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்கின்ற ஒரு கருவியாக பங்கு பிள்ளையார் இருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இறை மக்களும் அந்த ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். எனவே இப்படி மானுட சமூகத்திற்கு இந்த உண்மை, இந்த சந்திப்பானது மிக அவசியமாக தேவைப்படுவதை பார்க்கிறோம். இப்படி சந்திக்கின்ற சந்திப்புகள் தான் நம்மை இன்னும் ஒருபடி மேலே சென்று அந்த ஆண்டவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த மானுட சமூகத்திற்கு ஒரு மீட்பையும் இன்னும் ஒரு புதிய வாழ்வையும் கொடுக்கின்ற சந்திப்பாக இருக்க முடியும். அதைத்தான் நம்முடைய தாய் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாள் சந்திப்பதற்காக நடந்தே சென்று யூதேய மலைநாட்டில் உள்ள ஐங்கரம் என்று சொல்லக்கூடிய நகருக்கு விரைந்து சென்று தன்னுடைய அன்பு உறவினர் சித்தியான எலிசபெத் அம்மாள் சந்திப்பதற்காக அவர் விரைந்து செல்வதை பார்க்கிறோம். அந்த நடந்து செல்லக்கூடிய பயணம் என்பது வெறுமனே நாம் இங்கிருந்து பாவூர் சத்திரமோ அல்லது தென்காசி செல்லக்கூடிய பயணம் அல்ல. 150 கிலோமீட்டர் நடந்தே சென்று மலைகளை கடந்து கரடுமுரடான பாதைகளை எல்லாம் அவர் நடந்தே சென்று தனது அன்பு உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக விரைந்து செல்கின்றார். அப்படி சந்திக்கின்ற போது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எலிசபெத் அம்மாள் கேட்கக்கூடிய கேள்வி இதுவாகத்தான் இருக்கின்றது: என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாள் சந்திப்பது என்பது மரியாள் மட்டுமல்ல, மாறாக அந்த மரியாளோடு ஆண்டவர் உடன் பயணிப்பதை பார்க்கிறோம். அங்கு இயேசுவும் அவர் அன்னை மரியாளுடைய வயிற்றிலே இருக்கின்றார். எனவே இயேசுவும் எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்றார். எனவே மரியாளுடைய சந்திப்பும் இருக்கின்றது, இயேசுனுடைய சந்திப்பும் இருக்கின்றது. எனவே இருவரும் இணைந்து தனது உறவினரான எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்வதை பார்க்கிறோம். இந்த உதவியானது தன்னுடைய ஒரு புதுமையான ஒரு வல்ல செயலை கொடுப்பதாகவும் அந்த எலிசபெத் அம்மாளுக்கு உதவிகரம் நீட்டுகின்ற ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி சந்திக்கின்ற போது எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாவை பார்த்து குறிப்பிடுவது என்னவென்று சொன்னால், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்ற ஒரு பெண்மணியாக இருக்கின்றீர், அருள் நிறைந்தவராக இருக்கின்றீர். எனவே நீர் ஆண்டவரை தன்னுடைய உதரத்திலே தாங்கி வந்த ஒரு பெண்மணியாக இருப்பதை எலிசபெத் அம்மாள் குறிப்பிடுகின்றார். எனவே அன்பான இறை மக்களே, நம்முடைய சந்திப்புகள் எப்படி அன்னை மரியாள் இயேசுவும் இணைந்து எலிசபெத் அம்மாளுக்கு பல கிலோமீட்டர் தூரம் சென்று உதவி செய்தார்களோ, அதுபோல் நம்முடைய மானுட சந்திப்புகள் பிறருக்கு அர்த்தம் கொடுப்பதாக, பிறருடைய தேவையை நிறைவு செய்கின்றதாகவும், பிறருடைய தேவைகளை நம்முடைய உடனிருப்பு நிறைவாக குடிகொள்ள வேண்டும் என்பதை இன்றைய விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த மரியாளுடைய சந்திப்பு என்பது அங்கு இயேசுவினுடைய பிரசன்னம் நிறைவாக நிரம்பி இருப்பதை நம்மால் காண முடியும். எனவேதான் எலிசபெத் அம்மாள் கூறிய வார்த்தை, ஆண்டவரின் தாய் மரியாளுடைய ஆண்டவரின் தாய் என்னென்ன வர நான் யார் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. எனவே இயேசுனுடைய உடனிருப்பு, அன்னை மரியாளுடைய உடனிருப்பு அங்கு இருப்பதை நம்மால் காண முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த சந்திப்பானது ஒரு மானுட சமூகத்திற்கு விடுதலையும் நம்பிக்கை நிறைந்த வாழ்வையும் நமக்கு கொடுப்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்வு எப்படி மரியா வழியாக இயேசுனுடைய சந்திப்பு எலிசபெத் அம்மாளுக்கு இருக்கின்ற போது எப்படி எலிசபெத் அம்மாள் ஒரு நம்பிக்கை நிறைந்த பெண்மணியாக என்னுடைய உறவினரான அன்பு தாய் அன்னை மரியாளும் அன்பு மகன் இயேசுவை என சந்திக்க வருகின்ற போது என்னுடைய உள்ளத்திற்கு என்னுடைய வாழ்வுக்கு ஒரு புதிய நம்பிக்கை கிடைக்கின்றது. அந்த நம்பிக்கையினால் எனது வாழ்க்கையினுடைய பயணம் மிகச் சிறப்பாக அமையும். அந்த பயணத்தின் மூலமாக அந்த ஆண்டவருடைய அருளை நிறைவாக நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை எலிசபெத் அம்மாள் நம்பிக்கையோடு இருந்தார். எனவேதான் நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இரண்டு பிரிவுகளை நாம் பார்க்கின்ற போது குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் பல்வேறு விதமான நம்பிக்கையை சார்ந்த நிகழ்வுகள் நமக்கு கொடுப்பதை பார்க்கிறோம். இறைவனின் வார்த்தையை நம்பி தொலைதூரமாக நடந்து சென்று கடவுளுடைய அருள் நிறைவாக பெற்றுக்கொண்டவர் ஆபிரகாம். ஆபிரகாம் சாராள் அவர்களுக்கு பிறந்த ஒரே மகன் ஈசாக்கு, அதுவும் முதிர்ந்த வயதில் கடவுள் கொடுத்த ஒரு கொடையாக பார்க்கப்படுகிறது. உடனே கடவுள் சொல்கிறார், உன் மகன் ஈசாக்கை நீ எனக்காக பலியிட வேண்டும் சொன்னபோது ஆபிரகாம் மறுப்பு தெரிவிக்கவில்லை. கடவுள் கொடுத்த அந்த கட்டளைக்கு ஏற்றவாறு அவர் நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு கடவுளை நம்பி அவர் தன்னுடைய மகனை பலியிட முன் வருகின்றார். ஆனால் கடவுள் சொல்கிறார், நீ உன் மகனை பலியிட வேண்டாம். ஏனென்று சொன்னால் நீ அந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து என்னுடைய வார்த்தைக்கு நீ முழுமையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்ட ஒரு பிள்ளையாக இருப்பதால் நீ உண்மையிலேயே நம்பிக்கையின் தந்தையாக இருக்கிற. எனவேதான் நாம் ஆபிரகாமை சொல்கிறோம், இவர் விசுவாசத்தின் தந்தை என்று நமக்கு திருச்சபை சொல்கிறது, விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். அதே பின்னணியில்தான் இஸ்ரேல் மக்களை மோயிசன் என்பவர் மோசே அவர் நம்பிக்கையோடு பாலும் தேனும் பொழியக்கூடிய கானா நாட்டிற்கு அழைத்து சென்று அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்வை அந்த பாலைவனத்திலே கொடுப்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் கடவுள் மோசே வழியாக செயல்பட்டு இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்வை கொடுக்கிறார் என்பதை நம்மால் சொல்ல முடிகிறது. அதே பின்னணியில்தான் இறைவனின் துணையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்ட யூதித்து எஸ்தர் இந்த இரண்டு வீர பெண்மணிகளும் துணிவோடு கடவுளுடைய இறை வார்த்தையை அறிவித்தவர்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நம்பிக்கை சார்ந்த சந்திப்புகள் எல்லாம் பழைய ஏற்பாட்டில் கடவுளுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் அவர்களை வழிநடத்திய இறைவாக்கினர்களுக்கும் குல முதுவர்களுக்கும் ஒரு இடையான சந்திப்பு என்பது நம்பிக்கை நிறைந்த சந்திப்பாக இருந்ததின் காரணத்தினால்தான் கடவுள் இஸ்ரேல் மக்களை அளவுக்கு அதிகமாக ஆசீர்வதித்தார். அளவுக்கு அதிகமான கொடைகளையும் வரங்களையும் வழங்கி அவர்களை கண்மணி போல பாதுகாத்ததாக நமக்கு விவிலியம் சுட்டி காட்டுகிறது. அதே பின்னணியில் தான் நாம் புதிய ஏற்பாட்டை சற்று சிந்தித்து பார்க்கின்ற போது யோவான் நற்செய்தி அதிகாரம் 2 நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த முதல் முதல் ஒரு புதுமை கானாவூர் திருமணம். கானாவூர் திருமணத்திற்கு அன்னை மரியாவும் இயேசுவும் அவருடைய சீடர்களும் செல்வதை நாம் பார்க்கிறோம். அப்படி செல்கின்ற வேளையில் அங்கு திராட்சை ரசம் தீர்ந்து போகின்றது. ஒரு திருமண வீட்டில் ஒரு உணவோ அல்லது உணவிற்கான பற்றாக்குறை வருகின்ற போது அவர்கள் கலக்கமும் துயரமும் அடைவார்கள். அப்படி அடைகின்ற போது அங்கும் அந்த கானாவூர் திருமணத்திலே திராட்சை ரசம் தீர்ந்து போகின்றது. உடனே யாரை அணுகுவது என்று சொல்லி திருமண வீட்டார் நினைக்கின்ற போது அந்த திருமண வீட்டார் அன்னை மரியாவை சந்திக்கின்றார்கள். அந்த சந்திப்பு தான் அந்த திருமண வீட்டாருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் திருமண வீட்டார் அன்னை மரியாதை சந்திக்கின்றார்கள். அன்னை மரியாள் அன்பு மகன் இயேசுவை சந்தித்து அந்த திருமண வீட்டினுடைய குறையை போக்குகின்ற ஒரு பெண்மணியாக அங்கு அன்னை மரியா செயல்படுவதை பார்க்கிறோம். அன்பான மக்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சந்திப்புகள் யாரெல்லாம் தேவையில் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் குறைபட்டு இருக்கின்றார்களோ அவருடைய குறைகளை நிவர்த்தி செய்து அவருடைய தேவைகளை நிறைவு செய்கின்ற மக்களாக நாம் வாழ வேண்டும். அதே போல லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 நல்ல சமாரியர் உவமை நமக்கு சுட்டி காட்டுவது இதுவாகத்தான் இருக்கின்றது. எப்படி அந்த சமாரியர் அந்த நபருக்கு ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை கொடுத்தார், நம்பிக்கை நிறைந்த ஒரு உள்ளத்தை கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். எருசலேம் நகரில் கள்வர்களால் குற்று அடிபட்டு நொறுக்கப்பட்டு கிடந்த நபருக்கு அங்கு பல்வேறு மனிதர்கள் உடன் வருவதை பார்க்கிறோம். குரு வருகின்றார், வந்தவர் எனக்கு பணி இருக்கின்ற சொல்லி அவர் மறுபக்கம் விலகிச் செல்கின்றார். லேவியர் வருகின்றார், அவரும் அவரை கண்டுகொள்ளாமல் விலகிச் செல்கின்றார். ஆனால் சமாரியர் ஒருவர் வருகின்றார், அவர்தான் அந்த நபருக்கு உதவி செய்கின்றார். அவருக்கு அவருடைய மருந்துகளுக்கு, அவருடைய காயங்களுக்கு மருந்திட்டு இன்னும் அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நபராக அந்த நல்ல சமாரியருடைய உவமை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே படி நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற போது மார்க்கு நற்செய்தி 5வது அதிகாரம் 25வது இறைவார்த்தை நம்பிக்கை நிறைந்த ஒரு வார்த்தையை கொடுக்கின்றது. இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்று சொன்ன அந்த இரத்த போக்கினுடைய பெண் ஒரு நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தை, நம்பிக்கை நிறைந்த வார்த்தையை இயேசுனுடைய ஆடையிலிருந்து பெற்றுக்கொள்கிறார். அதே போல மார்க் நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 8 வாசிக்கின்றோம். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் பணியாளர் நலமடைவான் என்று மிகுந்த நம்பிக்கையோடு நூற்றுவர் தலைவர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே இயேசுவை யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு பயணம் செய்கின்றார்களோ அவர்கள் உண்மையிலேயே பேறு பெற்ற மக்களாக இருப்பார்கள். அவர் உண்மையிலேயே ஆசீர்வாதத்தினுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும் என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே பின்னணியில் யோவான் நற்செய்தி அதிகாரம் 20 இறைவார்த்தை 24, ஆண்டவரை தோமா ஆண்டவரை கண்டு இவ்வாறு சொல்கிறார், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்லி தன் நம்பிக்கை இழந்த அந்த உள்ளத்தை இயேசுனுடைய வார்த்தையால் நம்பிக்கையோடு பற்றி கொண்ட ஒரு நபராக இருக்கின்றார். எனவே நம்பிக்கை நிறைந்த வாழ்வும் ஒவ்வொரு மானுட சமூகத்திற்கு நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான அடித்தளத்தை, நிறைவான ஒரு அருளை கொடுப்பதாக இன்றைய விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. மரியாவும் அதே நம்பிக்கையோடு தான் எலிசபெத் அம்மாளை சந்தித்தார். அதே நம்பிக்கை தான் எலிசபெத் அம்மாளுக்கு ஒரு நிறைவான உள்ளத்தை, நிறைவான அருளை, நிறைவான பாதுகாப்பை கொடுத்ததை நம்மால் உணர முடியும். எனவே இன்றைய அதே போல நாம் இன்று வாசிக்கப்பட்ட அன்னை மரியாவின் பாடல், இது முழுக்க முழுக்க அன்னை மரியாவே பாடிய ஒரு பாடலாக பார்க்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் அந்த பாடல் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது, தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துகிறார், பசித்தோரை நலங்களால் நிரப்புகின்றார். இந்த அன்னை மரியாவினுடைய பாடலை நாம் சற்று பழைய ஏற்பாட்டிலே ஒப்பிட்டு பார்க்கின்ற போது 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் அன்னாவின் பாடலும் மரியாவின் பாடலும் இணைந்து செல்வதாக நமக்கு விவிலிய அறிஞர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். எனவேதான் இந்த இரண்டு பாடல்களும் ஒரு சமூக மாற்றத்திற்கான பாடலாக, இந்த சமூகத்தில் உள்ள தீமைகளை அகற்றிவிட்டு நன்மையோடு நாம் பயணம் செய்ய வேண்டும், சமூகத்தில் உள்ள குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து நாம் நிறைவான வார்த்தைகளால் நிறைவான சொல்லாடல்களால் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதை இரண்டு பாடல்கள் நமக்கு தெளிவாக குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவேதான் கடவுளை இந்த இரண்டு பாடல்கள் நமக்கு சுட்டி காட்டுவது கடவுளை முன்னிலைப்படுத்தி அவர்கள் இரண்டு பாடல்கள் அமைவதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு கூற்றை அன்னை மரியாவை பற்றி குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அன்னை மரியாள் அழகால் நிறைந்திருக்கிறார், ஏனென்று சொன்னால் அவர் இறைவனது திருவருளால் நிறைக்கப்பட்டிருக்கிறார் என்று நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே அந்த பின்னணியில்தான் நம்முடைய தாய் அன்னை மரியாளுடைய பாடலும் அழகால் நிறைந்திருக்கின்றது, அதுவும் இறைவனது திருவருளால் நிறைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இறைவனது திருவருளால் நிறைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வரிகளும் வார்த்தைகளும் இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய விடுதலையை கொடுப்பதாக இருக்கின்றது. எனவேதான் பசித்தோரை நலங்களால் நிரப்புகின்றார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் என்று சொல்லி அன்னைமருடைய பாடல் நமக்கு கொடுப்பதை பார்க்கிறோம். அதே போல 1 சாமுவேல் 2வது அதிகாரத்திலே அண்ணாவின் பாடல் நமக்கு அதைத்தான் சுட்டி காட்டுவது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் மரியாவின் பாடல் குறிப்பிடுகிறது. அதே போல 1 சாமுவேல் 2வது அதிகாரம் இறைவார்த்தை 7 இவ்வாறு குறிப்பிடுகிறது. ஏழையரை செல்வராக்குகின்றார், தாழ்ந்தோரை மேன்மைப்படுத்துகின்ற ஒரு நபராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் ஏழை எளிய மக்களை நாம் இனம் கண்டு அவர்களை செல்வராக்க வேண்டும். அவர்களை வெறுமனே நம்முடைய சொல்லில் மட்டுமல்ல, மாறாக செயலில் அவர்களை செல்வராக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் அவர்களை நாம் செல்வராக்க வேண்டும். அவருடைய பணியில் நாம் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்க வேண்டும். அப்படி ஆக்குகின்ற போதுதான் இன்று குறிப்பிடப்பட்ட இந்த இறைவார்த்தை, ஏழையரை செல்வராக்க வேண்டும், தாழ்நிலையில் இருப்போரை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற இறைவார்த்தை நமக்கு குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அதே போல மூன்றாவதாக அந்த பாடல் நமக்கு குறிப்பிடுகின்றது, பசித்தோரின் நலங்களால் நிரப்புகின்ற ஒரு பணி. இன்று நாம் வாழக்கூடிய இந்த 21ஆம் நூற்றாண்டில் இன்றும் பசியால் துன்புறுகின்ற மக்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக நாம் பல்வேறு இடங்களுக்கு நாம் சென்றிருப்போம், திருத்தலங்களுக்கு சென்றிருப்போம், இன்னும் விமான நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் இவற்றையெல்லாம் சென்று பார்க்கின்ற போது மக்கள் இன்றும் பசியால் வாடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இந்த இறைவார்த்தை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. பசித்தோரை நலங்களால் நிரப்புகிறார். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் இறைவார்த்தை 5 குறிப்பிடுகிறது. நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றார், பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தவராக இருக்கின்றார் என்கின்ற சொல்லானது நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நாம் சந்திக்கின்ற மக்களுடைய மனதில் யாரெல்லாம் பசியோடு இருக்கின்றார்களோ அவர்களை இனம் கண்டு அவருடைய பசியை நிரப்பக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே அன்பான மக்களே, தாயினுடைய வணக்க மாத திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நம் தாய் அன்னை மரியாள் இயேசுவை தன்னுடைய வயிற்றிலே சுமந்து கொண்டு எலிசபெத்தம்மாளை சந்தித்து அந்த எலிசபெத்தம்மாளுக்கு ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கையும் ஒரு நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையும் கொடுத்தார். ஏனென்றால் அந்த அன்னை மரியாவோடு இயேசு உடன் பயணித்தார். என அதுதான் அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது, ஒரு புதிய வாழ்வை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய உண்மையான உறவு சந்திப்பு, அர்ப்பண நிறைந்த நம்முடைய தோழமை, பிறநலில் அக்கறை கொண்டு நமது வாழ்க்கை பயணம், இவை அனைத்தும் பிறருக்கு உதவுகின்ற மனம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஒரு சந்திப்பாக இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய அன்னை மரியாள் எலிசபெத்தால் சந்திக்கின்ற ஒரு நிகழ்விற்கு ஒரு புதிய ஆணித்தரமாகவும் அடித்தளமாகவும் இருக்க முடியும். எனவே நம்முடைய புனித பிரான்சிஸ் சலேசியார் அன்னை மரியாவை பற்றி இவ்வாறு குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். நாம் அன்னை மரியாளிடம் சரணாகதியாக ஓடி வந்து அவருடைய பிள்ளையாக வருகின்ற போது அவர் கரங்களில் முழு நம்பிக்கையோடு நமது உள்ளத்தை ஒப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய புனித பிரான்சிஸ் சலேசியார் குறிப்பிடுகின்றார். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை 16 பெனடிக்ட் தான் எழுதிய சாக்ரமாந்தும் காரித்தாஸ் என்கின்ற சுற்றுமடலில் எண் 96 இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இறை பிரசனத்தை சுமந்து சென்ற மரியா நடமாடும் நற்கருணை பேழையாக இருந்து எலிசபெத்தம்மாளை வாழ்த்தினார், ஆசீர்வதித்தார் என்று திருத்தந்தை 16 பெனடிக்ட் தான் எழுதிய சாக்ரமாந்துஸ் காரித்தாத்திஸ் என்று சொல்லக்கூடிய சுற்றுமடலில் குறிப்பிடுகின்றார். எனவே அன்பான இறை மக்களே, நாமும் அன்னை மரியாவை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அதே போல இயேசுவை ஒவ்வொரு நாளும் நற்கருணை வழியாக ஒவ்வொரு திருப்பை நாம் உட்கொள்கின்றோம். அந்த இயேசுவையும் அன்னை மரியாவையும் நாம் உள்ளத்திலே சுமந்து தன்னுடைய நாம் சந்திக்கக்கூடிய மக்களுடைய மனதிலே அந்த உதவிகளை செய்வோம். அதுதான் இன்று அன்னை மரியா நமக்கு விட்டு செல்லக்கூடிய பாடமாக இருக்கின்றது. எனவே நம் தாய் அன்னை மரியாள் எப்படியெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களான கீழ்ப்படிதல், தாழ்ச்சி, பிறரன்பு சேவை இவைகளை நம்முடைய உள்ளத்திலே தாங்கிக் கொண்டு நம்முடைய பயணங்களை தொடர்வோம். நாம் சந்திக்கக்கூடிய மக்களுக்கு நம்முடைய சந்திப்புகள் ஒரு உதவி செய்யக்கூடிய சந்திப்புகளாக, பிறருடைய மனதை அவருடைய வாழ்க்கையிலே வளப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் நம்முடைய உள்ளத்திலே தாங்கிக் கொள்வோம். ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை அன்னை மரியா வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்க இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். உண்மையான மரியாளுடைய வணக்கம் என்பது மரியாள் வாழ்விலிருந்து மூவர் இறைவனுடைய பிரசன்னத்தையும் ஆற்றல் மிக்க செயல்களை நமக்கு தருவதாக இருக்கின்றது. எனவே அந்த மரியாளுடைய வணக்கமா திருவிழாவில் நம்முடைய சந்திப்புகள் எப்படி அன்னை மரியாள் எலிசபெத் சந்திப்பு இந்த சமூகத்திற்கும் திருச்சபைக்கும் நம்முடைய அன்றாட ஆன்மீக வாழ்வுக்கு ஒரு புதிய எழுச்சியை கொடுத்ததோ, அதேபோல் நம்முடைய வாழ்விற்கு ஒரு புதிய எழுச்சியையும் புதிய அருளையும் ஆசிரியம் கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் சீயோனிலிருந்து நமக்கு அருளையும் நலனையும் நிறைவாக தந்தருள்வாராக.